இரண்டாம் உலகப் போரில் பல யூதர்களை ஹிட்லரின் நாசிகளிடமிருந்து தப்பிக்க கோரி டென் பூம், அவரது தந்தையான காஸ்பர் மற்றும் சகோதரியான பெட்ஸி தன்னலமின்றி உதவினார்கள். அதன் நிமித்தம் அவர்கள் கைது செய்யப்பட்டு கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்ற முகாமிற்கு அனுப்பப்பட்டனர். அக்கொடூரமான முகாமில் கூட பெட்ஸி தன் விசுவாசத்தில் பலவீனமாகாமல் கிறிஸ்துவுக்குள் முழு அர்ப்பணிப்புடன் வாழ்ந்தாள். கோரியும் அதே போல வாழ முயன்றாள். ஆனால் அவள் மிகவும் குறைபாடு உள்ளவளாக இருப்பதை உணர்ந்தாள். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அவளிடம் ஒரு புதிய குறை வெளிப்பட்டது. உதாரணமாக, ஒரு இரவு அவள் மற்றவர்களுடன் தன் போர்வையை பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. பெட்ஸியின் ஆரோக்கியத்திற்கு மிக அவசியமாயிருந்த உயிர்ச்சத்து மாத்திரைகளை மற்றவர்களிடமிருந்து மறைத்து வைத்தாள். பெட்ஸியோ கேட்பவர் அனைவருக்கும் அதை பகிர்ந்து கொடுத்தார். குளிர்காலத்தில் கைதிகள் பல மணி நேரம் திறந்த வெளியில் குளிர்பனியில் வரிசையாக நிறுத்தப்பட்டனர். அப்பொழுது குளிரில் இருந்து தன்னை காத்துக்கொள்ள கோரி நடுவரிசையில் தன்னை நகர்த்தி கொள்வாள். பிற கைதிகள் சுற்றி நிற்பதால் அவள் வெதுவெதுப்பாக உணர்ந்தாள். ஆனால் பெட்ஸியோ பிறரை கருத்தில் கொண்டு குளிரில் ஓரத்தில் நிற்பாள். வேத வாசிப்பு இப்போது ஒரு கடமை செயலாயிற்று. முழு இருதயத்தோடும் வாஞ்சையோடும் இப்போது அவள் வேதாகமத்தை வாசிப்பது இல்லை. அவள் சிறைக்கு செல்வதற்கு முன்பு ஹிட்லரின் சித்திரவதை முகாம் பற்றிய பயங்கரமான கதைகளை அவள் நம்பவில்லை. ஆனால் இப்போது இங்கு தான் பெற்ற அனுபவங்களுக்கு பிறகு அவள் மிகவும் பயந்தாள். மாறாக பெட்ஸியோ எக்கவலையும் இன்றி இருந்தாள். மனிதனுடைய புத்திக்கு எட்டாத காரியமாயிருந்தாலும் ஒவ்வொரு செயலும் தேவனால் திட்டமிடப்பட்டது என்பதில் பெட்ஸி உறுதியாக இருந்தாள். ஆனால் கோரிக்கு அப்படி ஒரு உறுதி இல்லை. மிகவும் பலவீனமாக உயிருக்கு ஆபத்தான நிலையிலிருந்த பெட்ஸி கோரியை உற்சாகப்படுத்த வேண்டியிருந்தது. கோரி அதற்காக வெட்கமடைந்தாள். பெட்ஸி தேவனிடம் எவ்வளவு கிட்டி சேர்ந்தாளோ அதற்கு இணையாக கோரி தேவனை விட்டு தூரம் சென்றாள். அதை உணர்ந்த கோரி, ஆண்டவரே என்னை ரட்சியும் என ஜெபித்தாள்.
ஒரு நாள் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7 முதல் 10ஆம் வசனம் அவளிடத்தில் மிகவும் ஆழமாக பேசியது. என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குத்தும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். தன் சுய பலத்தில் அவள் நிற்க முயல்வதே அவள் செய்யும் தவறு என்பதை புரிந்து கொண்டாள். மேலும் தன் பலத்தை இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாள். அவள் எவ்வளவு பலவீனம் அடைகிறாளோ அதற்கு இணையாக தேவனின் பலம் பூரணமாய் விளங்கும் என்பதை பெட்ஸியின் வாழ்க்கையில் தெளிவாக காண முடிந்தது. இப்போது அதை அவள் தன் வாழ்க்கையிலும் அனுபவித்து உணர்ந்தாள்.